ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட ஒரு சிஸ்டர் வந்து பூ கட்டுறது எப்படிக்கா சொல்லிக் கொடுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோவே. நம்ம வந்து இன்றைக்கி பௌர்ணமி அன்னதானத்துக்கு போனோமா, அதனால் ரொம்ப டயர்டாயிட்டோம். காலையிலே பூ கட்டணும்னு நினச்சேன். காலையில் வந்து கொஞ்சம் வேலையாக கோயில் அது இதுன்னு போனதுனால பூ கட்ட டைம் இல்லை. அதனால தான் இப்போ வந்தோடனே பறித்து உங்களுக்கு கட்டி டெமோ காட்ட போகிறேன். நம்மக்கிட்ட கரெக்டாக பூ சீசன் முடிய போகிற நேரத்தில் கரெக்டாக கேட்டதுனால நம்மக்கிட்ட பூ அளவு கம்மியாக போச்சு. இவ்வளோதான் பூ இருக்குது, இதை வச்சு தான் சொல்லித்தர போகிறேன். நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டுன்னு பூ கட்டுறதா இருந்ததுன்னா மல்லிகைப்பூ வாங்காதீங்க. மல்லிகைப்பூ வாங்காமல் பிச்சி பூவாவது, அப்படி இல்லைன்னா அந்த காம்பு நீளமாக இருக்கும்ல, அந்த பூ வாங்கி கட்டி பழகுங்க. ஏன்னா அதுதான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். மல்லிகைப்பூ ஃபஸ்ட்டு வாங்கி கட்டினீங்கன்னா உங்களுக்கு உருட்டுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்காது. குறை குறைன்னு சவுண்ட் கேட்குதா? வந்தோடனே தம்பி தூங்கிட்டேன், காலையிலேருந்து தூங்கலையா, ஆட்டம் போட்டுட்டு வந்தாங்க, அவங்க தூங்கிட்டாங்க. அதனால தான் ஃபேன் சவுண்டு குறை குறைன்னு கேட்குது. ஃபேன் அமர்த்திட்டோம்னா தம்பி தூங்க மாட்டார். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து நூல் கண்டாவே எடுத்துக்கிறீங்க, இங்கிட்டு கட்டா கட் பண்ணாதீங்க. இங்கே இந்த முனியை எடுத்துக்கிறீங்க. இந்த முனியை எடுத்து கொஞ்சம் லைட்டாக விட்டுக்கிறீங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டுன்னு கட்டுறீங்கல்ல, உருகும் கொள்ளும். அதனால் ஒரு முடிச்சு கூட நீங்கள் போட்டுக்கிறலாம். ஆனால் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டுன்னு இந்த ரெண்டு பூ இப்படி எடுத்து ஜோடியாக வச்சுக்கிறோங்க. காம்பு ஃபஸ்ட்டு கட்டுறவங்க காம்பு நீளமாக உள்ள பூ வாங்கிக்கிறங்க. இல்லை நீங்கள் மல்லிகைப்பூ உங்கள் வீட்டில் இருக்க கட்டி பழகுறீங்க அப்படின்னா மல்லிகைப்பூவே தாராளமாக எடுத்துக்கலாம். ரெண்டு பூவும் அப்படி மேலே கீழேயும் வச்சுக்கிறோங்க. அது எந்த எப்படி எந்த சைஸில் இருந்தாலும் சரி. நான் இப்போ வந்து இப்படி சொல்லி கொடுத்தது உங்களுக்கு புரியாது. இப்போ வந்து பூவை மட்டும் நான் கட்டுற மாதிரி சொல்லி கொடுக்குறேன், வாய்ஸ் கொடுக்குறேன். அதை பார்த்து அப்படியே கட்டி பழகிக்கிறீங்க. இப்படி ஒரு நூல் எடுத்துக்கிறீங்க. மொத மொதன்னு கட்டுறவங்க வந்து இப்படி ஒரு நாட் போட்டுக்கிறோங்க. நான் நாட்லாம் போட மாட்டேன், உங்களுக்காண்டி போட்டு காமிக்கிறேன். ஏன்னா இது வந்து க்ரிப்பாக இருக்கும், இந்த காம்பு போய் நின்றுக்கிறதுக்கு க்ரிப்பாக இருக்கும். புதுசாக கட்டுறவங்களுக்கு வந்து உருவிட்டு போகும், அதனால் சொல்கிறேன். இப்படி ரெண்டு பூ எடுத்து இப்படி வச்சுக்கிறோங்க, மேலே கீழே வச்சுக்கிறோங்க. இதை கீழே இப்படி ஒரு சுற்று சுற்றிக்கிறோங்க. சுற்று சுற்றிட்டு இந்த இருக்குல்ல, இப்படி எடுத்துட்டோமா, அதை இப்படி இப்படி பிடிக்கிறீங்கல்ல, இப்படியே கொண்டு வந்து இந்த ரெண்டு விரலுக்கு நடுவில் இன்னும் ஒரு சுற்று சுற்றுங்க. இந்த இடத்துல வந்து ஒரு நூல் வர்ற மாதிரி சுற்றி அதை கொண்டாந்து இப்படி பூ மேலே விட்டுருங்க. விட்டு இப்படி இழுத்தீங்கன்னா வந்துடும். அதே மாதிரி ஃபஸ்ட்டு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நீங்கள் வந்து இந்த காம்பு நீளமாக இருக்கிறது இல்லைன்னா உங்கள் வீட்டில் எந்த பூ பூத்தாலுமே எடுத்து கட்டி கட்டி பார்த்தீங்கன்னா பழகிரும். திருப்பி இப்படி எடுத்து வச்சுக்கிறோங்க. நல்லா பாருங்கள், ரெண்டு இது வச்சிட்டோமா, கீழே ஃபஸ்ட்டு சுற்றணும், ரெண்டு காம்பையும் சேர்த்து சுற்றணும். சுற்றிட்டு இப்படி நூல் எடுக்கிறீங்களா, எடுத்தது வந்து இந்த ரெண்டு விரலுக்கு நடுவில் இப்படி ஒரு சுற்று சுற்றிக்கிறோங்க. சுற்றி அப்படியே இழுத்து ஒரு இழு இழுத்தீங்கன்னா கரெக்டாக வந்துடும். இதுவே நீங்கள் ஃபஸ்ட்டு பூ கட்டையில் உங்களுக்கு ஈஸியாக வந்துடுதுன்னு வச்சுக்கிறீங்களே, அடுத்தடுத்து பூ கட்டையில் எப்படி கட்டணும்னா, இதை எடுத்து இப்படி வச்சுக்கிறோங்க. ஏன்னா வக்கையில் இந்த இடத்துல கேப் விழுகுது பார்த்தீங்களா, வக்கையில் இந்த இடத்துல கேப் விழுகுது பார்த்தீங்களா. அந்த கேப் விழுகாமல் இருக்க ஒரு ஃபஸ்ட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு இந்த பூவை அப்படியே உருட்டுங்க. உருட்டுனீங்கன்னா அது வந்து அந்த இது வந்து உருட்டையில வந்து நம்ம லூ நூல் வந்து லூஸ் விட்டுக்கறணும். உருட்டுனீங்கன்னா அது அந்த மூளைக்கு போய் சேர்ந்துடும். அதோட திருப்பி நல்லா பார்த்துக்கிறங்க. கையை இப்படி எடுக்கிறேன், இப்படி வந்துருச்சா? அந்த ஒரு நூல் கேப் வந்தோடனே அதை அப்படியே ஒரு இழு இழுத்தீங்கன்னா கரெக்டாக வந்துடும். அதே மாதிரி கட்டி பழகுங்க. ஃபஸ்ட்டு வந்து எப்போவுமே நம்ம வந்து கட்டி பழகையில் எனக்கெல்லாம் கட்ட காலேஜ் முடிக்கிற வரைக்குமே பூ கட்ட தெரியாது. நானே யாராவது கட்டி கொடுப்பாங்க, நான் வச்சுட்டு போவேன். அதுக்கடுத்து நம்ம வீட்டில் மல்லிகைப்பூ செடி வச்சோம், அது பூக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி நம்ம வீட்டில் பூக்கிறத நம்ம பிடுங்கி கட்டி பார்ப்போம், வேஸ்ட் ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு பிடுங்கி கட்டி பார்த்து தான் பழகினேன். அந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் பூ பூத்தாலோ இல்லைன்னா சந்தை இது மாதிரிலாம் போனீங்கன்னா பூ வந்து விற்கும். அதை வாங்கியாந்து சும்மா ஒரு ஒரு தடவை ரெண்டு தடவை கட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்துடும். பார்த்தீங்களா, இப்படி தான் கட்டணும். ஃபஸ்ட்டு கட்டுறவங்களுக்கு ஒரு இது என்னென்னா, நீங்கள் மொட்டை வாங்குங்க. பூவாக வாங்குனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களால் உங்களுக்கு கட்ட முடியாது. ஏன்னா மல்லிகைப்பூ மட்டும் விரிஞ்சிருச்சுன்னா அந்தளவுக்கு டக்குன்னு ஈஸியாக கட்ட வராது. ஆனால் பழகுனவங்களுக்கும் வந்துடும், பழகாதவங்க மொட்டாவே வாங்கிக்கிறங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டுன்னு கட்டி பழகுறோம், அந்த காம்பு நீளமாக இருக்குல்ல, அது விரிஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, மொட்டா இருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் மொட்டு தான் எல்லாருக்குமே சேஃப்டி. நல்லா டக்கு டக்குன்னு கட்டுறதுக்கு வரும். விரிஞ்சு பூவாக மலர்ந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு கட்டுறதுக்கு அந்தளவு ஈஸியாக வராது. லாஸ்ட்டாக வந்து லாஸ்ட்டாக போடுறீங்கல்ல, அதில் வந்து ரெண்டு முடிச்சு எக்ஸ்ட்ராவே போட்டுக்கிறோங்க. ஏன்னா ஒரு முடிச்சு மட்டும் போட்டிங்கன்னு வச்சுக்கிறோங்களேன் அந்துட்டு போயிடும், உருவிட்டு போயிடும். அதனால் இன்னும் ரெண்டு முடிச்சு எக்ஸ்ட்ரா போட்டிங்கன்னா அந்த பூ வந்து அடுத்து உருவாது. அவ்வளோதான். ஃபைனலி நம்ம கட்டின பூ இவ்வளோதான் வந்திருக்கு. நம்ம அடுத்த சீசன் கண்டிப்பாக மழை பெஞ்சு பூ பூத்தோன்னே உங்களுக்கு நல்லா பெரிய லாங்கான பூவாக கட்டி காமிக்கிறேன். இப்போதைக்கு இதான். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.